Okay okay Manush.
இல்லை, அதில் ஒரு அடிப்படையான விஷயம், கடந்த கால congress இன்றைக்கி இருக்கக்கூடிய congress, கடந்த கால பாஜக இன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜக, இதில் இருக்கக்கூடிய சில டிஃப்ரென்சஸை எடுத்துக்கிட்டு தான் நம்ம பேசணும்.
ஓகே,
ஒரு காலத்தில் congress வந்து மாநிலங்கள் மீது ரொம்ப எதேச்சாதிகாரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி rahul gandhi அவர்கள் அந்த தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் திமுக காலகாலமாக சொல்லி வந்த மாநில சுயாட்சியிலிருந்து, இடஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து எல்லாவற்றையும் இன்றைக்கு திமுகவினுடைய நிலைப்பாட்டிற்கு இணையாக இன்றைக்கி rahul gandhi வந்து எடுத்து இன்றைக்கி அதை தேசிய அளவில் பேசிகிட்டு இருக்காரு. அது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பிலிருந்து எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்னைக்கு வாஜ்பாய் தலைமையில் இருந்த அந்த ஆட்சியில் வந்து திமுக கூட்டணி இருந்துச்சு இருந்தாங்க இல்லையா, அன்னைக்கு திமுகவோட ஆதரவு பாஜகவுக்கு தேவைப்பட்டுச்சு. அவங்க வந்து கேட்டாங்க. இதில் அடிப்படை விஷயம் என்னென்னா, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் அது வந்து அன்றைக்கி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, பொது கல்வியை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, எல்லாத்தையும் திமுக தடுத்து நிறுத்தியது. ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் அன்றைக்கு ஆதரவளித்தது திமுக. இது அடிப்படை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக, இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி அத்தகைய ஒரு விஷயத்தை வச்சிருக்காராங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும் வந்துட்டு. இரண்டாவது விஷயம் வந்துட்டு, மக்களுக்கு தேவைன்னா நாங்கள் வந்து பாஜக, இது மக்களுக்கு பிரச்சனைன்னா பாஜக கூட்டணிலேருந்து விளையிடுவோம், மக்களுக்கு நன்மைன்னா பாஜகவோட சேருவோம் அப்படின்லாம் இங்கே சொல்கிறாங்க வந்துட்டு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தபோது என்ன கொள்கைகளை எதிர்த்து வெளியே வந்தார் பாஜக கூட்டணியிலிருந்து?
சரி.
அப்புறம் திரும்ப சேர்ந்தப்போ பாஜக என்னென்ன கொள்கைகளை எல்லாம் மாற்றிக்கிடுச்சு. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு இந்த கொள்கையெல்லாம் மாற்றிக்கிட்டா நாங்கள் வந்து உங்கள் கூட வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் என்ன கொள்கையை மாற்றிக்கிட்டாங்க? பாஜக கொண்டு வந்த அனைத்து கருப்பு சட்டங்கள், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து, இல்லை இல்லை இல்லை
இல்ல, அதிமுக தரப்புல சொன்ன விஷயம் வந்து திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அது ஒண்ணுதான் எங்களோட நோக்கம், அதுக்காக நாங்க பாஜகவோட கூட்டணி.
இல்லை இல்லை அதாவது இல்லை இல்லை அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில உரிமைகள் பாதிக்கப்பட்டாலோ, இல்லைன்னா வந்து சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பாதிக்கப்பட்டாலோ, விவசாயிகள் விரோத சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு எதிராக ஒன்று கொண்டு வந்தாலோ அதை நீங்கள் ஆதரிப்பீங்க, ஏன்னா திமுக எதிர்க்கணுங்கிறதுக்காக. அப்போ இப்போ கோடீஸ்வரன் அவர்கள் சொன்ன அதே இடத்துக்கு தான் வர்றேன், மக்கள் பிரச்சனைகளை பேசுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து விவசாயிகள் திருத்த சட்டத்தை வந்து அன்னைக்கு வந்து இவர் எடப்பாடி ஆதரிக்கிறார், நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை வந்துட்டு நீக்கினதை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், அவர் ஆதரிக்கிறார். அப்படி முத்தலாக் சட்டம், இப்படி எல்லா சட்டங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கள், இது எல்லாமே திமுக சம்மந்தப்பட்ட பிரச்சனையா? இது சிறுபான்மை மக்கள், விவசாயிகள், ஏழை மக்கள் இவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இல்லையா? ஒரு பிரச்சனை இல்லாத ஜிஎஸ்டியிலிருந்து இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பணமதிப்பு நீக்கத்திலேருந்து எதை வேணால் எடுத்துக்கங்க, இவங்க எங்கேயாவது bjp யுடைய கொள்கைகளை பிரிஞ்சப்பவும் சரி சேர்ந்தப்பவும் சரி அதை பற்றி பேசியிருக்காங்களா? அப்போ இவங்க கொள்கையை பற்றி பேசுறதுங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது. என்ன கொள்கை உங்களுக்கு இருந்தது? எந்த அடிப்படையில் இவங்க சேர்ந்தாங்க பிரிஞ்சாங்க யாருக்குமே தெரியாது.
ஓகே.
ஒன்று, bjp யோட மிரட்டல் மட்டும்தான் இவர்களுடைய எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கும், வேறு எதுவுமே கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.